கண்ணெதிரே தோன்றினாள்.
அனிதாவை இந்த கோலத்துல பார்க்கும்போது அந்த கடவுள் ரொம்ப கல் நெஞ்சக்காரன்னு நினைக்க தோணுதுங்க. என் பொண்ணுக்கு இப்பதான் வாழ்க்கை ஆரம்பிக்க வேண்டிய வயசு. ஆனா எல்லாமே இன்னும் மூணு மாசத்துல முடிய போகுதுன்னு நினைக்கிறப்ப என்னால அதை ஏத்துக்கவே முடியல. மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ருத்ரா, நீ வாயை திறந்து வெளியில சொல்லிட்ட, என்னால சொல்ல முடியல. இந்த வயசுல தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்தடுத்து பேரன் பேத்தின்னு நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போகும்னு பல கனவுகளோட இருந்தேன். ஆனா இப்ப என் மண்டைக்குள்ள அந்த டாக்டர் சொல்லிட்டு போன அந்த வார்த்தைங்க மட்டும்தான் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு.
நீங்க அதிகபட்சமா ரெண்டு அல்லது மூணு மாசம் தான் உயிரோடவே இருப்பீங்க.
அனிதா,
எப்படி இருக்கு மம்மி? என்னாச்சு? ஏன் உங்க கண்ணெல்லாம் கலங்கிருக்க? ப்ளீஸ் சொல்லுங்க மம்மி.
இல்ல அனிதா, உன்னை இந்த புடவையில பாக்குறப்ப எனக்கு என்னென்னமோ ஞாபகம் வருது. அதான் அம்மா கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
மம்மி, இதுக்கப்புறம் நீங்க எப்பவுமே அழவே கூடாது. அப்புறம் நான் அதை பாக்குறப்போ எனக்கும் அழுகழுகையா வரும். சரி, அதை விடுங்க. எப்படி இருக்கே? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேனா? நீங்க தான் எப்பவும் சொல்லுவீங்கல்ல, அனிதா ஒரு பொண்ணு புடவை கட்டினா அது தனி ஒரு கம்பீரத்தையும் அழகையும் கொடுக்கும்னு. இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே புடவை கட்டிட்டு உங்களை மாதிரியே வந்திருக்கேன். பார்க்க உங்க அளவுக்கு கெத்தா இருக்கா மம்மி? என்னை பார்த்த உடனே ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னடானா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க. ஹாப்பியா இருங்க மம்மி. மம்மி, கடைசி வரைக்கும் நான் எப்படி இருக்கேன்னு நீங்க சொல்லவே இல்லையே.
ரொம்ப அழகா இருக்கு அனிதா. அப்படியே ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. வானத்துல இருந்து தேவதை இறங்கி வந்த மாதிரி இருக்கு. உன்னை இந்த மாதிரி புடவையில பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உன்னை பார்த்த உடனே ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீ புடவை கட்டி கல்யாண பொண்ணா உன்னை பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்.
அத்தை, அத்தை, நான் இந்த புடவையில எப்படி இருக்கேன்னு நீங்க இன்னும் சொல்லவே இல்லையே.
உனக்கு என்னடி தங்கம், நீ என் அழகு ராசாத்தி, நல்லா ஊத்துக்குழி வெண்ண மாதிரி அப்படியே பல பலன்னு மின்னுறியே.
சிவா, எனக்கு மத்தவங்க சொல்றதை விட நீ என்ன நினைக்கிறேங்கிறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன ஒரு தடவை நீ மறுபடியும் நல்லா பார்த்துட்டு சொல்லு, இந்த புடவையில நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா இல்ல சுமாரா இருக்கேனா?
அனிதா, இந்த புடவையில பார்க்கும்போது அப்படியே மகாலட்சுமி மாதிரி இருக்க.
ம், ஏ ஏ சிவா, இது மம்மியோட புடவை, அதனாலதான் என்னை பார்த்த உடனே மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல, நிஜமா தான் சொல்றேன்.
Thanks Siva. Show Siva, நான் என் போனை மேலேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்.
நில்லடி. உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? இப்பதான் அனிதா சிரிச்சுக்கிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கா, அதுக்குள்ள உனக்கு மூக்கு மேல வேர்த்துட்டு அந்த சந்தோஷத்தை கெடுக்கலான்னு கிளம்பி வந்துட்டியா?
மச்சா, என்னடா இன்னைக்கு காலையில விடிஞ்சதுல இருந்து இந்த வீட்டுல இந்துவால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைச்சேன், ஆரம்பிச்சிட்டா. சத்தியமா இவள திருந்தவே மாட்டா.
நீ சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்டு தான் மணி. நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க. இருந்தாலும் இந்த சண்டையை பெருசாகாம நம்ம தடுக்கணும்.
பாருங்க மச்சா. ஏய் இந்து,
ஏங்க
ஏண்டி வந்த? அனிதா இருக்க போறது கொஞ்ச நாள், அத பார்த்து இப்ப சந்தோஷப்பட்டு மறுபடியும் அனிதா கூட ஒரு பிரச்சனை பண்ணணும், அவ நிம்மதியா கெடுக்கணும், அதுக்கு தானே வந்திருக்க. தயவு செஞ்சு வெளியில போடி, வெளியில போன்னு சொல்றல.
இந்து, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா பேசு. மேல போயிருக்கிற அனிதா காதுல விழுந்தா ரொம்ப தப்பாயிடும், அப்புறம் பெரிய பிரச்சனையே உருவாயிடும்.
இங்க பாருங்க, இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, அப்படியே பாத்துப்ப. யாரு என்ன சொன்னாலும் அடங்கவே மாட்டேங்கிறா, இஷ்டம் போல ஆடுறா.
சக்தி, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? ஏன் இப்படி மறுபடியும் வந்து எங்க குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிற? நீ சிவாவோட பேசிட்டு இருக்கிறப்பவே நான் உன்னை திட்டினேன். அப்புறம் ஏன் திரும்பவும் நீ வீட்டுக்கு வந்திருக்க? இத பாரு, உன் கூட சண்டை போடுற மனநிலைமையில இங்க யாருமே இல்ல. மொத்த குடும்பமும் சுக்கு நூறா உடைஞ்சு போயிருக்கு. தயவு செஞ்சு நீ பிரச்சனை பண்ணாம வெளியில போயிடு.
ருத்ரா, நீ கொஞ்சம் அமைதியா இருமா. எதுக்காக இவ்வளவு கோவப்படுற?
அண்ணா
உங்களுக்கு தான் அவளை பத்தி எல்லாம் தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
ருத்ரா, சக்தி ரொம்ப பாவம்மா. மச்சா சொன்ன மாதிரி இந்த நேரத்துல தேவையில்லாம நம்ம எதுக்குமா சக்தி கூட சண்டை போடணும்?
இங்க பாருங்க, இந்த பாவம் புண்ணியம் பாக்குற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. போங்க, போய் உங்க வேலையை பாருங்க.
அத்தை, பாவம் சக்தி, எதுக்கு அவளை எல்லாரும் வீட்டுக்குள்ள வர்றதை தடுக்கிறீங்க?
சிவா, நீ இந்த விஷயத்துல தலையிடாத, பேசாம இரு.
இல்ல அத்தை.
ஏய், அதான் ருத்ராவே சொல்லிட்டால, போடி வெளியில, போ வெளியில.
அத்தை, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்ன மம்மி, நேத்து நைட்டு நீங்க எனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை மறந்துட்டீங்களா?
என்ன சத்தியம்?
இந்த மூணு மாசம் நான் என்ன கேட்டாலும் நீங்க அதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஆ,
நான் எதெல்லாம் ஆசைப்படுறேனோ, என்னெல்லாம் எனக்கு பிடிக்குமோ, என்னெல்லாம் எனக்கு வேணுமோ, அது எல்லாத்தையுமே நீங்க செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
ஆமா சொன்ன. நான் ஒன்னும் அதை மறுக்கலையே.
மம்மி, நான் உங்களுக்கும் சொல்றேன், இந்த வீட்ல இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், சக்தியை நான் தான் நம்ம வீட்டுக்கு வர சொன்னேன். சக்தி எனக்கு பிடிக்காம இருந்ததுக்கு அதுக்கான காரணம் என்னன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால நான் இப்ப இருக்க போற இந்த கொஞ்ச நாள்ல என்னால நடந்த பல தப்புகளை நான் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இப்ப இருக்கிற கண்டிஷன்ல சக்தி மேல மட்டும் இல்ல, யார் மேலயும் கோவப்பட மாட்டேன். வாழ்க்கைனா என்னன்னு என்ன கொஞ்சம் லேட்டா புரியுது. புரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப நாள் வாழணுங்கிறது என்னோட ஆசையா இருந்தாலும் அந்த கடவுள் எனக்கு எத்தனை நாள் கொடுத்திருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும் மம்மி.
ம்.
பழசெல்லாம் விட்டுறலாம் மம்மி. நான் இருக்கிற இந்த கொஞ்ச நாள் வரைக்குமாவது சக்தி நம்ம வீட்லயே இருக்கட்டுமே.
ருத்ரா, அதான் அனிதா ஆசைப்பட்டு சொல்றாளம்மா. இப்போதைக்கு நாம நம்மளால முடிஞ்ச எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு நீ தான் நம்ம சொன்ன.
ம்.
சக்தி அவ கூட இந்த வீட்டுல இருக்கணும்னு அனிதா ஆசைப்படுறா. அவ ஆசைப்படியே இருக்கட்டுமே, இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
அண்ணே, உங்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியல. அன்னைக்கு கல்யாணத்துல நடந்த எல்லாத்தையும் பார்த்த பிறகும் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீங்களே இப்ப இவள வீட்டுக்குள்ள விட சொன்னா திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். இவ எப்பெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வராளோ அப்பெல்லாம் புது புது பிரச்சனையா இந்த வீட்டுக்குள்ள வந்துகிட்டே தான் இருக்கு.
இந்து, நீ சும்மாரு. இப்ப அதான் மச்சான் இவ்வளவு தூரம் சொல்றாருல, நீ பழசெல்லாத்தையும் மறந்துட்டு சக்தியை மன்னிச்சு திரும்பவும் வீட்டுக்குள்ள நம்ம அனிதாவுக்காக சேர்த்துக்கோயேன்.
என்ன இது? இவங்க ரெண்டு பேரும் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு ருத்ரா யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. அப்ப இவ வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஓகே சொல்லிருவாளா? ஆனா ஏன் இந்த அனிதாக்கு இப்படி மனசு மாறுச்சுன்னு தெரியலையே. இவ என்ன பண்ணிட்டு இருக்கா? என்ன ருத்ரா யோசிச்சுட்டு இருக்க? இவெல்லாம் திரும்ப வீட்டுக்குள்ள வரவே கூடாது. திரும்பவும் நம்ம இவள வீட்டுக்குள்ள விட்டோம், இந்த வீடு அப்புறம் விளங்காமலே போயிடும்.
இவ்வளோதான் இந்த குடும்பமே வீணா போயிட்டு இருக்கு. ஆனா இவன் என்னடானா சக்தியை உள்ள விட்டா வீடு நாசமா போயிடும்ன்றா. ருத்ரா வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னா முதல்ல இந்து பேச்சை கேட்காம இருந்தாலே போதும். அப்பதான் இந்த வீடு ஒழுங்கா இருக்கும், ருத்ராவும் நல்லா இருப்பா. ஆமா ருத்ரா, சக்தியை வீட்டுக்குள்ள கூப்பிடுமா.
ருத்ரா, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படல.
உனக்கு இப்ப வரைக்கும் எதுதான் சரியா பட்டிருக்கு?
பேசாம இருக்கீங்களா?
ருத்ரா, நீயே ஒரு முடிவெடுமா.
எனக்கு எப்பவுமே என் பொண்ணோட சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். நாம அனிதாவோட சந்தோஷத்துக்காக தான் இது எல்லாமே இப்ப பண்ணிட்டு இருக்கோம். அதனால சக்தி இந்த வீட்டுக்குள்ள வரட்டும், இங்கேயே இருக்கட்டும். இப்போ ஓகேவா அனிதா?
டபுள் ஓகே மம்மி, ரொம்ப thanks.
என் பொண்ணு அனிதா ஆசைப்படுறதுனால இதுக்கு நான் சம்மதிக்கிறேன். நீ வீட்டுக்குள்ள வா.
சக்தி வா.
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் இந்த வீட்ல இருக்கிற யாரோட நிம்மதியும் கெடுக்க வரல. நான் இங்க வந்தது முழுக்க முழுக்க அனிதாமாக்காக மட்டும்தான்.
ஆரம்பத்துல இருந்தே அனிதா அம்மாக்கு என்ன பிடிக்கலனாலும் எனக்கு அவங்க மேல ஒரு மரியாதை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. சில நேரங்கள்ல அவங்க பண்ற காரியம் எனக்கு பிடிக்காது. அதனாலதான் எனக்கும் அவங்களுக்கும் சின்ன சின்ன சண்டை நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன அறியாம சில தப்பும் நடந்திருக்கு. அதுக்கு ஏதோ ஒரு விதத்துல நானும் காரணமாயிட்டேன். அதனால நான் உங்ககிட்ட மனசார மன்னிப்பு கேக்குறேம்மா. நான் மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வரமாட்டேன். அது எல்லாருக்கும் தேவையில்லாத சங்கடத்தை ஏற்படுத்தும்னு அனிதா அம்மா கிட்ட சொன்னேன். ஆனா அவங்க என்கிட்ட சொன்ன இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் நான் இங்க வந்து நிக்கிறேன். இப்ப எதுக்காக என்ன இங்க வர சொன்னீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்னு தான் வர சொன்னேன்.
நீங்க என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு நிறைய இருக்கு சக்தி. ஆனா எனக்கு டைம் தான் ரொம்ப கம்மியா இருக்கு.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
சரி சரி, நான் டைரக்டா விஷயத்துக்கே வரேன். என்னை மன்னிச்சிரு சக்தி.
புதுசா நமக்கு ஏதாவது பிளான் போடுறாங்களா? சம்பந்தமே இல்லாம நம்ம கிட்ட வந்து மன்னிப்பு கேக்குறாங்களே, இத பாக்குறதுக்கு நம்புற மாதிரியே இல்லையே.
என்னடா இவ ரொம்ப திமிரு பிடிச்சவளாச்சே, இவ வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேக்குறாளேன்னு தானே நினைச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றது சக்தி, லைஃப்ல சில உண்மைகள் வெளியே வரப்பதான் நம்ம இத்தனை நாளும் நம்ம லைஃப தப்பா வாழ்ந்திருக்கோம்னு நம்ம புத்திக்கே உரைக்குது. நான் கொஞ்சம் லேட்டா தான் புரிஞ்சுக்கிட்டேன் உன்னை பத்தி. என்ன மன்னிச்சிரு சக்தி.
இப்ப எதுக்கு சம்பந்தமே இல்லாம நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க?
இல்ல சக்தி, எனக்காக நீ ஒண்ணு பண்ணணும்.
அதான பார்த்தேன், நீங்க காரணமே இல்லாம என்ன வர சொல்ல மாட்டீங்க, காரணமே இல்லாம மன்னிப்பு கேட்க மாட்டீங்கன்னு. எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, அத சொல்லுங்க.
இல்ல சக்தி, நீ மறுபடியும் நீ எனக்காக நம்ம வீட்டுக்கு வரணும்.
இல்ல எதுக்கு வீட்டுக்கு வர சொல்றீங்க? மறுபடியும் கூட்டிட்டு போய் குடும்பமா சேர்ந்து டார்ச்சர் பண்ண போறீங்களா?
இல்ல சக்தி, இன்னும் நீ பழச மறக்கவே இல்லைல்ல.
எப்படி மறக்க முடியும்? மறக்கிற மாதிரியா நீங்க பண்ணிருக்கீங்க? நீங்க பண்ண ஒவ்வொரு காரியமும் என் வாழ்க்கையில மறக்க முடியாது.
உன் கோவம் ரொம்ப நியாயமானதுதான். ஆனா அதுக்கு நீ இப்ப என்ன அடிச்சா கூட அதை வாங்கிக்கிற மனநிலையில தான் நான் இப்போ இருக்கேன்.
இப்போ உன் முன்னாடி நிக்கிறது பழைய அனிதா கிடையாது, மொத்தமா மாறி நிக்கிற புது அனிதா.
எனக்கு நம்பிக்கை இல்ல. நீங்க ரொம்ப நேரம் நின்னு என்கிட்ட பேசி உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், அத போய் பாருங்க. நான் கிளம்புறேன்.
சக்தி, சக்தி, ஒரு நிமிஷம். சக்தி, நான் இருக்க போறதே இன்னும் மூணு மாசம்தான். நான் இன்னும் மூணு மாசம்தான் உயிரோடவே இருப்பேன். என்ன சக்தி அப்படி பாக்குற? எனக்கு கேன்சர், எனக்கு கேன்சர் தேர்ட் ஸ்டேஜ்ல இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல எந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் என்ன காப்பாற்றவே முடியாது. அதனாலதான் சாகிறதுக்கு முன்னாடியே என் தப்பெல்லாம் உணர்ந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா என் ஆத்மா சாந்தி அடையாது. அதனாலதான் உன்னை தேடி நானே வந்தேன்.
என்ன அனிதா சொல்ற?
ஆமா சக்தி, நான் உண்மையை தான் சொல்றேன். நான் உனக்கு என்னெல்லாம் கெடுதல் பண்ணிருப்பேன், எவ்வளவு கெட்டதை செஞ்சிருப்பேன். உன்னை இந்த வீட்டை விட்டு மட்டும் இல்ல, உன்னை இந்த உலகத்தை விட்டு அனுப்புறதுக்கு என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணிருப்பேன். உன்னை மென்டல் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்தேன், ஆளை விட்டு கொலை பண்ண பார்த்தேன், எவ்வளவோ கொடுமை பண்ணிருக்கேன், என்னென்னலாமோ உனக்கு பண்ணிருக்கேன். ஆனா பாத்தியா, கடவுள் சீக்கிரமா யாருமே பார்க்காத இடத்துக்கு என்ன அனுப்ப போறாரு. நான் உனக்கு பண்ண பாவத்துக்கு எல்லா தண்டனையும் நீ எனக்கு கொடுத்தியோ இல்லையோ, ஆனா கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு.
அனிதா, என்ன பேசுற? ஏன் இப்படிலாம் பேசுற?
இல்ல சக்தி, இதுக்கு மேல உளறதுக்கு எதுவுமே இல்ல. அது எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடும்னு அத இந்த நிமிஷம் நான் உணர்ந்திருக்கேன். பிளீஸ் சக்தி, நீ வீட்டுக்கு திரும்ப வரணும். இந்த அனிதாவுக்காக வரணும். வீட்டுக்கு வந்து நீ என் கூட இருக்கணும். இந்த மூணு மாசம் நீ என் பக்கத்திலேயே இருக்கணும். அப்பதான் என்னால நிம்மதியா சாகவாத முடியும். பிளீஸ் சக்தி.
வா சக்தி, நில்லு. மம்மி அடிக்கடி சொல்லுவீங்களே சக்தி என் பொண்ணு மாதிரின்னு. இப்போ நான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் சக்தி தான் உங்க பொண்ணு.